Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படின்ற ஒரு லெசன்லேருந்து கிட்டத்தட்ட ஐம்பது கேள்விகள் பார்க்க போகிறோங்க. கைஸ் எல்லாருமே ரெடியாக பாருங்க. ஸோ நான் இந்த லெசனை சேலஞ்ச் பண்ணுறேன். என்னங்க சார், ஒன் we versus எல்லா லைவ் அட்டன் பண்ணுறவங்களும். So fifty out of fifty எடுத்தீங்கன்னா you have a, நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்டின் வித் ஒரு பிக் அப்ளாஸ் கொடுத்துட்றேன். ஃபிஃப்டி அவுட் ஆஃப் ஃபிஃப்டி எடுத்தோம் சார், ஒரு மார்க் ரெடியூஸ் ஆனாலும் சேலஞ்சில் நான் தான் ஜெயிச்சேன். டீலா? எல்லாரும் ரெடினா தம்ஸ் அப் போடுங்க சேலஞ்சுக்கு. ஐம்பதுக்கு ஐம்பது. ஏன்னா ரொம்ப ஒரே ஒரு லெசன் மட்டும் தான் எடுத்திருக்கேன், வேற எங்கேயும் பெருசாலாம் போவே இல்லை. ஃபுல்லாக படிச்சிருந்தீங்கன்னா அழகாக ஐம்பதுக்கு ஐம்பது எடுத்துடலாம். வாங்க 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 வாங்க, ஸ்பீடாக வாங்க, தம்ஸ் அப் போட்டு வாங்க பார்க்கலாம். கமான் காய்ஸ், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெசன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாம். <clears throat> பயப்படாதீங்க. சங்கரன் என்ற இயற்பெயர் கொண்டவர் யார்? ஸோ டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் இப்போ நிறைய ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வாஞ்சிநாதன் தான் சங்கரன் என்ற பெ இயற்பெயர் கொண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரியான விடையை தேர்வு செய். டைம் தரங்க, கரெக்டாக அடிங்க. சூப்பர் காய்ஸ், அருமை. டி முத்துசாமி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக நியமிக்கப்பட்ட ஆண்டு அதுதான். அப்போ இவங்க கிரிட்டிக் பண்ணதன் காரணமாக எந்த ஆண்டு பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தான் கொண்டு வரப்பட்டது. அப்போ செகண்ட் ஆப்ஷன் தப்புன்னு முடிஞ்சிச்சு. செகண்ட் ஒன் தப்புனா முடிஞ்சிச்சு பாருங்க. Elimination method third right. So இப்படி தான் நாங்கள் எலிமினேஷன் பண்ணி மார்க் எடுக்கணும். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் மௌலானா சௌகத் அலி தலைமையேற்று ஒரு பொதுக்கூட்டத்துடன் கிலாபத் நாள் கடைபிடிக்கப்பட்டது. டே கேட்டிருக்கேன். ஒரு ஷார்ட்கட் சொல்லித்தரேன். மௌலானா பதினேழு வயசு காலேஜ் போன உடனே என்ன பண்றாரு? மௌனத்தை திறந்துட்டாரு. இப்போ பதினேழுன்றது எல்லா இடத்துலயும் இருக்கு. காலேஜ் முடிக்கும் போது எத்தனை வயசு ஆகும்? இருபது வயசு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? அப்போ பதினேழு இருபது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியா முடிச்சிடலாம். That's good. Answer பண்ணுங்க எல்லாருக்குமே குட். ஷார்ட்கட் இருந்தாங்க, கொஞ்சம் ஷார்ட்கட்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, கோச்சிக்காம. அடுத்தது ரவுலட் சத்தியாகிரகம் குறித்து சரியானதை தேர்ந்தெடு. படிச்சுட்டு ஆன்சர் பண்ணுங்க.
Super super super. Rowlatt சத்தியாகிரகத்தில் மாணவர்களும் பங்கேற்களும் பங்கேற்கவில்லையா? பெண்களுமா? இல்ல பங்கேற்றனர் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். ஸோ நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் மட்டும் தான் ரைட்டுன்னு வருது. அப்போ ஆன்சர் சரி பி ஆன்சர். சைமன் குழுவின் எதிர்த்து அரசியல் அமைப்பு சட்ட திருத்தங்களை வடிவமைப்பதற்காக காங்கிரஸில் யாருடைய தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது? கேள்வி புரிஞ்சு பதிலளிக்கணும். ஸோ பாருங்க, சைமன் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு இந்தியா வருகை புரியுது. அப்போ இருபத்தி எட்டாம் தேதி ஆண்டு என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மோதிலால் நேரு தலைமையில் அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குட்ங்க. சென்னை மகாஜன சபையில் வீர ராகவாச்சாரியார், ஆனந்த ரங்க ஆனந்தச்சார்லு, பி ரங்கையா மற்றும் சிலரால் நிறுவப்பட்ட ஆண்டு தேதி. ஸோ ஐஎன்எம் பொறுத்த வரைக்கும் தேதி கண்டிப்பா இருக்கணும். குட். மே பதினாறாம் தேதி தான் ஞாபகம் வச்சுக்கணும். மே பதினாறு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நான்கு தான் சென்னை மகாஜன சபை. தவறான கூற்றை தேர்ந்தெடு. சென்னை மகாஜன சபையை பத்தி. பாருப்பா, கொட்டுற வெயில்லையும் கொட்டுற மழையில சொல்லுவாங்க, இப்போ கொட்டுற வெயில்ல உட்காந்து நமக்கு எம்சிக்யூஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கோம். எதுவும் இல்லை, எல்லாமே என்னது சரியான பதில் தான் சொல்றாங்க. அடுத்தது, இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாட்டில் கலந்து கொண்டவர்களின் எத்தனை பிரதிநிதிகள் சென்னையை சேர்ந்தவர்கள்? அவ்வளவுதாங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர். முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் தான் சொல்றாங்க. சென்னை மகாஜன சபையின் கோரிக்கைகள் இது. பாருங்க, இந்த இடத்துல எலிமினேஷன் பண்ணி பாருங்களேன். வரிகளை அதிகரிப்பது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா தேர்ட் தூக்கிடுங்க. தேர்ட் இங்க கிடையாது. ஸோ இங்க கிடையாது, இங்க கிடையாது, முடிஞ்சு போச்சு. இது எலிமினேஷன் கொஷின்ங்க. சார் கொஷின் பார்க்குறப்ப எது எலிமினேஷன் எது அப்ஜெக்டிவ்ன்றது தெரிஞ்சிடணும். தட்ஸ் மீன் எது ஈஸியாக ஆன்சர் பண்ணக்கூடியதுன்றது. பட் ஆனால் நீங்கள் தேறிட்டீங்க, எக்ஸலண்ட் காய். இது கல் தோன்றா முள் தோன்றா கேள்வி. பட் ஆனால் உங்களுக்கான இது ஈஸியான கேள்வி. ஆனால் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் பாருங்க. தூத்துக்குடி மற்றும் கொழும்புக்கு இடையே ஓட்டினார்.
கொஷின் அதுதான். வ உ சிதம்பரனார் அவர்கள் எந்த மற்றும் எந்த இரு கப்பல்களை வா விலைக்கு வாங்கி தூத்துக்குடியிலிருந்து கொழும்புக்கு ஓட்டினார் கேட்பாங்க. எங்கிருந்து எங்க ஓட்டினார் கேட்டாங்கன்னா தூத்துக்குடியிலிருந்து கொழும்பு. ஆன்சர் வந்துடுச்சு. Good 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 good. Galia Lao அப்படின்னக்கூடிய கப்பல் தான். வங்க பிரிவினையை பற்றி சரியான கூற்று எது? படிச்சு ஆன்சர் பண்ணுங்க. எக்ஸாக்ட்லி. வங்க பிரிவினை சுதேசியத்துக்கு ஏற்றுச் சென்றது. கல்கத்தா காங்கிரஸ் மேற்கொண்ட திட்டத்தின்படி சுதேசி நிறுவனங்கள் ஊக்குவித்தல், அந்நிய பொருட்களை புறக்கணித்தல் எல்லாமே கரெக்ட் தான். அப்போ ஒன்று மற்றும் இரண்டும் சரியான பதில் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பன்னிரெண்டாவது கேள்வி. திருப்பூர் குமரன் என்று அழைக்கப்பட்ட ஓகே எஸ் ஆர் குமாரசுவாமி தேசிய கொடியை உயர்த்தி பிடித்தவாறே இறந்த தினம். அவ்வளோதாங்க. C answer. ஜனவரி பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் கூடிய காங்கிரஸ் மாநாட்டில் பூரண சுயராஜ்யம் என்பதே இலக்கு என நிர்ணயம் நிறைவேற்றப்பட்டது. எந்த இடத்தில் கூடிய மாநாட்டில்? என்னங்க கொஷின் நான் படிக்கிறதுக்குள்ள நீங்க ஆன்சர் பண்ண நான் என்ன பண்றது? இப்படி பண்ணியிருந்தீங்கன்னா. Okay good. Anyway லாகூர் மாநாடு. கீழ்கண்ட எந்த செய்தித்தாள்கள் சுதேசி இயக்கத்தின் போது பாண்டிச்சேரியிலிருந்து வெளிவந்தன? அவ்வளோதாங்க. இந்தியா, விஜயா, சுதே சூரியோதயம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூணு நியூஸ் பேப்பர் மட்டும் தான் பாண்டிச்சேரியிலேருந்து வந்துச்சு. மீதி எல்லாமே இங்கே இருந்ததுங்க. அடுத்தது பதினைஞ்சாவது கேள்வி. வாஞ்சிநாதன் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரான Robert W D E Ashe என்பவரை மணியாச்சி ரயில் நிலையத்தில் சந்திப்பில் சுட்டுக் கொன்றார். ஆண்டு ஆண்டு மட்டுமா? தேதி தேதி மட்டுமா? இல்லை, ஆண்டு தேதி தான் கேட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. ஜூன் பதினேழுன்றது ஆன்சர். பதினாறாவது, வ உ சி தவறான கூற்றை தேர்ந்தெடு. வ உ சி பற்றி. ஆ ட்ரீட்டி ஆஃப் டி அப்ளே. இனி வரும் கேள்விகள் தான் ட்ரீட்டி ஆஃப் டி.
ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுங்க. திரும்பி வரும்போது கப்பல் உள்ள கப்பலுடன் தான் வருவேன். ஓகேங்களா? கப்பலுடன் கப்பல் உள்ள இடம் தான் வருவேன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கப்பலுடன் மாத்திக்கங்க, கோச்சுக்காதீங்க. டைப்பிங் மிஸ்டேக் இருந்து தான் கத்துட்டு இருக்கேன். ஸோ அடுத்து பாருங்க, இல்லாவிட்டால் கடலிலே விழுந்து மடிவேன்னு சொல்றது யாருன்னா இவர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் சுதேசி நாவாய் சங்கத்தை உருவாக்குறது இவர் தான் சொல்லியிருக்காங்க. இரண்டு நீராவி கப்பல் வாங்குறாங்க கலீலியோ லாபம். ஆனா இவருடைய மூலதனம் பத்தாயிரம் பங்குகள் கிடையாது, எட்டாயிரம் பங்குகள். எட்டாயிரம் பங்குகள் பத்து லட்சம் ரூபாய், டென் லேக்ஸ். இப்படிதான் நீங்க படிக்கணும். டென் லேக்ஸ் எட்டாயிரம் பங்குகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணுங்க. பதினேழாவது, தமிழ்நாட்டில் சுயராஜ்ய கட்சியினருக்கு தலைமை ஏற்றவர் யார்? இதெல்லாம் ஷோ ஷார்ட்டாக தான் தெரிஞ்சு தான் போட முடியும். அப்படி ஒன்றும் இல்லை சார், நாங்கள் எல்லாத்தையும் போட்டுருவோம் sir. Okay guys, super super. எல்லாருமே இம்பார்ட்டன்ட் பாருங்க. இந்த எம்ஏ அன்சாரி வராது, கஸ்தூரி ரங்கன் வராது, சீனிவாசனாரும் சத்தியமூர்த்தி வருவாங்க த்ரீ அண்ட் ஃபோர். ஆனால் எம்ஏ அன்சாரின்றவர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முழு சுதந்திரம் வேணும்னு சொல்லிட்டு கோரிக்கையை முதன் முதலில் நடந்தபோது தலைமை தாங்கி தாங்கியவர் ஐஎன்சி மாநாட்டுக்கு யாருன்னா இவர் தாங்க. சென்னை அதுவும் முக்கியமா. இது எங்க நடந்துச்சுன்னா சென்னையில நடந்தது. எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் அப்படியே கேதர் பண்ணிட்டே வந்துருங்க. சென்னையில் யாருடைய தலைமையில் சைமன் குழு எதிர்ப்பு பிரச்சார குழு உருவாக்கப்பட்டது? சத்தியமூர்த்தி தலைமையில். சுப்பிரமணிய சிவா எந்த ஆண்டு ஐரோ ஐரோப்பியருக்கு சொந்தமான கோரல் நூற்பாலை நடைபெற்ற வேலை நிறுத்தத்திற்கு தலைமை தாங்கினார்? கரண்ட் அஃபேர்ஸ்ல இருக்க ஒரு கொஷின்ங்க. என்ன சார் ஐஎன்எம் கரண்ட் அஃபேர்ஸா இருக்கு? நான் இப்போ ரிலேட் பண்றேன், கரெக்டா இருக்கான்னு பாருங்க. குட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஞாபகம் இருக்குங்களா? திருநெல்வேலி எழுச்சியும் சுதேசி இயக்கமும் சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு எழுதிய புத்தகத்திற்கு வெங்கடாச்சலபதிக்கு, யாருங்க? வெங்கடாச்சலபதிக்கு என்ன பண்றாங்க? சாகித்ய அகாடமி விருது கொடுக்கப்பட்டது. ஸோ அதனால இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து இருபதாவது கேள்வி, மெட்ராஸ்க்கு அருகே உள்ள உதயவனம் என்ற இடத்தில் சத்தியாகிரக முகாம முகாமையை அமைத்தவர் யார்? Good good good. T Prakasam. Rowlatt சட்டத்தை எதிர்த்து மெரினா கடற்கரையில் நடைபெற்ற கூட்டத்தில் காந்தியடிகள் உரையாற்றிய நாள்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது மார்ச் பதினெட்டுல உரையாற்றுறாங்க. அப்புறம் தான் ஏப்ரல் ஆறு சத்தியாகிரகத்தை அறிவிப்பார். வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தை ராஜாஜி தொடங்கிய நாள். டேட் முக்கியம், டே இயரும் முக்கியம். ஆனால் டேட் ரொம்ப ஈஸியாக இருக்குது சார், இயர் தான் சார் ரொம்ப கஷ்டம்னு நினைக்காதீங்க. இந்த கேள்வி ரொம்ப ஈஸியான கேள்வின்றது எனக்கு விட உங்களுக்கு நல்லா தெரியும். Come on guys, come on come on come on speedo. April பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தான். கூற்று கூற்று இரண்டு. தமிழ்நாட்டை சேர்ந்த புரட்சிகர தேசியவாதிகள் பாண்டிச்சேரிக்கு பாதுகாப்பான புகலிடமாயிற்று. ஓகே. தமிழ்நாட்டை சேர்ந்த புரட்சிகர தேசியவாதிகள் பலருக்கு புரட்சிகர நடவடிக்கை குறித்த அறிமுகம் அறிமுகமும் பயிற்சியும் லண்டனில் இருந்த இந்தியா ஹவுஸ் என்ற இடத்தில் பாரிஸிலும் வழங்கப்பட்டது. இது சரி தப்புன்றது உங்களுக்கு தான் தெரியும். கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டும் சரிதான். நீலகண்ட பிரம்மாச்சாரியும் வேறு சிலரும் சேர்ந்து பாரத மாதா சங்கம் என்ற ரகசிய அமைப்பை உருவாக்கிய ஆண்டு. சரி, பிரமாதமான பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. Twenty five come on. Chennai Dravidar Kazhagam உருவாக்கப்பட்ட ஆண்டு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதனுடைய தொடர்ச்சி தான் ஜஸ்டிஸ் பார்ட்டி வரும். பட் திராவிடர் கழகம் உங்களுக்கு தெரியணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு. இருபத்தி ஆறாவது. P Thyagarayar, T M Nair, C Natesanar ஆகியோர் தலைமையில் முப்பது பிராமணர் அல்லாதவர்கள் சென்னை விக்டோரியா பொது அரங்கில் கூடிய நாள். ஸோ நீங்கள் ஜஸ்ட் தெரிஞ்சுக்க, விக்டோரியா பொது அரங்கில் கூடிய நாள் மட்டும் சொல்லுங்க பார்க்கலாம். அவ்வளோதாங்க. நவம்பர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல தான் கூடியிருப்பாங்க. உப்பு சத்தியாகிரக அணிவகுப்பில் வேதாரண்யம் சென்றடைந்த பின்பு ராஜாஜி தலைமையில் எத்தனை தொண்டர்கள் உப்பு சட்டத்தை மீறி உப்பை அள்ளினர்? காந்தி தலைமையிலாம் எழுபத்தி எட்டு பேர் போனாங்க. ஆனால் கைது ஆனவங்க நிறைய பேர். பட் நீங்க கேட்டது ராஜாஜி தலைமையில். பிரமாதங்க, பன்னிரெண்டு நபர்கள். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் நிகழ்வுகளில் தவறானதை தேர்வு செய். சாரி, இதுல நிறைய எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கத்துக்கலாங்க நீங்க. முஸ்லீம் லீகும் ஆதரவு அளிச்சாங்க. தாளமுத்து நடராஜன் தான் மொழிப்போர் தியாகிகளாக க கருதப்படுறாங்க. சென்னைக்கு ஊர்வலமாக சென்றனர், திருச்சியிலிருந்து சென்னைக்கு. அடுத்தது பாருங்க, பெரியார் உட்பட நூத்தி இருபது போராட்டக்காரர்கள் கிடையாது, கொஞ்சம் அதிகமாகவே இருப்பாங்க. பட் டி மட்டும்தான் தவறானது அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. நீலகண்ட பிரம்மச்சாரி வேறு சில ஓகேங்க, கொஞ்சம் ரிப்பீட்டட் கொஞ்சிக்காதீங்க, ஆன்சர் பண்ணிட்டுங்க. ஒரு மார்க் கிரேஸ் மார்க் உங்களுக்கு. இதுக்கு மட்டும் ஸ்பீடா. ஓகே, தெரியும் ஆன்சர், அதனால அது டிக் பண்ணிடலாம். அடுத்தது, அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரம் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என்று கூறியவர் யார்? கமான் காய்ஸ், இதுக்கெல்லாம் டைமே எடுத்துக்கூடாது. ஏன்னா அடுத்த இருபது கொஸ்டினும் பயங்கரமா இருக்கும். இது பயங்கரமா இருக்கும். நீங்க சொல்லி சொல்லியே பயங்கரமாக்கிறீங்கன்னு சொல்லக்கூடாதுங்க. அன்னி பெசன்ட் அம்மையார் தான். கருப்பு சட்டத்தை எதிர்க்கும் நோக்கில் கடையெடுப்பும் வேலை நிறுத்தங்களும் நடத்தப்பட்ட நாள். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் கருப்பு சட்டம்னா என்னன்னு தெரியணும், அதுக்கப்புறம் நாள் என்னன்னு தெரியணும். சூப்பர் காய்ஸ், ஏப்ரல் ஆறு பத்தொன்பது பத்தொன்பது தான் கருப்பு சட்டம்ன்றது ரவுலட் ஆக்டை தான் நாங்கள் சொல்லியிருக்கேன். Act Rowlatt act. தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்தை தலைமையேற்று நடத்தியவர்கள் யார்? ராஜாஜியும் பெரியாரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி ஒன்று அன்று நடைபெற்ற காங்கிரஸ் கமிட்டி மாநாட்டில் பெரியார் சட்டசபையில் பிராமணர் அல்லாதோருக்கு பிரதிநிதித்துவம் வேண்டும் என்று கோரிக்கையை முன்வைத்தார். எந்த இடத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் கமிட்டி மாநாட்டில்? இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். காஞ்சிபுரம். தவறான கூற்றை தேர்ந்தெடுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குங்க. இது ஈஸியா போட்டுருவீங்கன்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நீதி கட்சி வெற்றி பெற்றது, படுதோல்வி அடைந்தது. ஏங்க படு தோல்வி அடைந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அப்போ டி தான் தப்பு. முப்பத்தி ஐந்தாவது, யாரால் மேற்கொண்ட முயற்சியினால் ஜமீன்தார்கள் பகுதிகளை சேர் சேர்த்து குத்தகைதாரர்களின் நிலை குறித்து விசாரணை செய்ய விசாரணை குழு ஒன்று அமைக்கப்பட்டது? இது இம்பார்ட்டன்ட்ங்க. ட்ரீட்டி ஆஃப் டி அப்ளே, இதுக்கான டி எனக்கு கொடுத்துருங்க. எப்படி நீங்கள் ஆன்சர் பண்ணிடுவீங்களா? ஐயோ, இருக்காம இருக்கலாம். டி பிரகாசம் தலைமையில் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாட்டில் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு யாருடைய தலைமையில் நடைபெற்றது? பக்ருதீன் தியாப்ஜி தலைமையில் தான் நடைபெற்றிருக்கு. எந்த எந்த ஆண்டு பத்திரிகை சட்டத்தின்படி அன்னி பெசன்ட் பிணைத் தொகையாக பெருமளவு பணத்தை செலுத்தும்படி அறிவுறுத்தப்பட்டது? அச்சச்சோ, இந்த கேள்விக்கு ஆன்சர் எனக்கு தெரியுமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டுங்க. முப்பத்தி எட்டாவது, மதுரை மக்களால் ரோசாப்பூ துரை என்று அழைக்கப்பட்டவர் யார்? George Joseph. Good. முப்பத்தி ஒன்பதாவது, ஆர்யா என்று அழைக்கப்பட்ட பாஷ்யம் புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில் தேசிய கொடியை ஏற்றிய நாள்? Excellent guys, super super super. C the answer. ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. இது எனக்கே மார்க் கொடுத்துருங்க. இந்திய புத்திரர்கள் சபையை நிறுவியவர் யார்? புதுசாக தான் இருக்கும், வேற வழி கிடையாது.
அவ்வளோதாங்க. அன்னி பெசன்ட் அம்மையார் தான் இதை நிறுவியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது பிஏபிலேருந்தும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்துருந்தேங்க. அடுத்தது எரிமலை என்ற புத்தகம் யாருடையது? ஐயா என்னங்க ஐயா சொல்றீங்க, இதெல்லாம் எங்க ஐயா இருக்கு, இன்னும் நான் படிக்கணுமாலாம் கேட்கக்கூடாதுங்க. இதெல்லாம் அழகா புக்ல கொடுத்துருக்காங்க. சுதேசி இயக்கத்தின் போது வெளிவந்த புத்தகங்க இது. விடி சாவார்கருடைய புத்தகம் தான் எரிமலை என்ற புத்தகம். நாற்பத்தி இரண்டாவது. தமிழ்நாட்டில் எந்தெந்த கட்சிகள் கிலாபத்தை ஆதரிக்கவில்லை? ஓ கரெக்ட், ஆதரிக்கவில்லை தான் கேட்டிருக்கேன். லிபரல் கட்சி, சுய சுயாட்சி அங்கத்தினர், நீதி கட்சி இவங்க எல்லாம் பண்ணல, கிலாபத்தை ஆதரிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒன் டூ த்ரீ தாங்க ஆன்சர். திலகரின் தேசிய கட்சி கொள்கைகளை விளக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு கல்கத்தாவில் அவர் பேசியதை புதிய கட்சியின் கொள்கைகள் என்ற பெயரில் மொழிபெயர்த்து தந்தவர் யார்? நான் தான் சொன்னேன் இன்னைக்கு ஐம்பதுக்கு ஐம்பது எடுக்க மாட்டீங்க, நான் தான் இருக்கேனே, என்ன நம்பலாம்னு சொல்லிட்டு. பட் ஆனால் நிறைய பேர் நீங்க கரெக்டாக போட்டுட்டு இருக்கீங்க. உங்களை நான் கண்டிப்பாக பாராட்டுறேங்க. டஃப் கொடுத்து ஃபைட் பண்றீங்க, எக்ஸலங்க. Super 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 super. Bharathiyar தான் இங்க சொல்லியிருக்காருங்க. விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது, இந்தியா ஒரு தேசம் என்ற இரண்டு புத்தகங்களையும் எழுதியவர் யார்? அவ்வளவுதாங்க, அன்னி பெசன்ட் அம்மையார் தான் எழுதியிருக்காங்க. சென்னை வாசிகள் சங்கம் எந்த ஆண்டு கஜுலி லட்சுமி நரசு சீனிவாசனார் மற்றும் அவர்களை சேர்ந்தவர்களால் நிறுவப்பட்டது? கமான் ஸ்பீடா வந்துருங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடத்தப்பட்ட தேர்தலில் சட்டமன்றத்தில் மொத்தம் இருந்த தொண்ணூத்தி எட்டு தொகுதி இடங்களில் நீதி கட்சி எத்தனை இடங்களை கைப்பற்றியது? ஆ இதை நான் நியூமெரிக்கல்ல கேட்டாரு. ம் excellent guys, sixty three places, good. ஒத்துழையாமை இயக்கத்தின் ஒரு பகுதியாக பல இடங்களில் விவசாயிகள் வரி கொடுக்க மறுத்தனர். அப்போது எந்த இடத்தில் வரி கொடா இயக்கம் ஒன்று நடைபெற்றது? தமிழ்நாட்டில். புக்ல லைன் பை லைன் எடுத்தது கொஸ்டின் இதெல்லாமே. அப்ப லைவ்ல புக்கை கரெக்டாக படிச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். தஞ்சாவூர் எல்லா இடத்துலயும் வந்துருக்கும். ஃபர்ஸ்ட் தஞ்சாவூர்ல தான் பண்ணியிருப்பாங்க. வ உ சி பற்றி தவறானது. திருப்பியும் திருப்பியும் தவறா? கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
பாருங்க, அடிப்படை கல்வியை ஒட்டப்பிடாரம், உயர்நிலை கல்வி தூத்துக்குடியிலும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு காங்கிரஸில் திலகரால் தான் இவர் இணையறாரு. அமைதிக்கு மார்க்கம், சாந்திக்கு மார்க்கம், ஜேம்ஸ் ஆலனின் ஆங்கில நூல்களை தமிழுக்கு மொழிபெயர்க்கிறாரு. விவேகபானு அவர் தான், இந்து நேசனம் அவர் தான், சுதேசமித்திரன் அவரது கிடையாது. சார் இந்த ஒரு கொஸ்டின்ல இது தப்பாயிடுச்சா? ஆமா, இது ஒரு கொஸ்டின் தான் தப்பாயிடுச்சு. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி போட்டுங்க, எல்லாருக்குமே மார்க் போட்டுங்க. இந்திய எதிர்ப்பு மாநாடு எங்கே நடைபெற்றது நடத்தப்பட்டது? அவ்வளவுதாங்க, Salem. Last but not least, but ஆனால் எனக்கு இதுக்கான கொஸ்டின் ஆன்சர் தெரியும். Answer please. பாருங்க, பாரத சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஓம் ரோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு செப்டம்பர்ல ஆரம்பிப்பாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பதினாலுல சம்திங்ல ஆரம்பிப்பாங்க. பதினாறு தான் வரும் I think. அப்போ பாருங்க, இந்த இடத்துல two one four three answer சரியா வருதுங்க. ஸோ இதுதாங்க உங்களுக்கு முடியுது. இன்னைக்கான உங்களுக்கான மோட்டிவேஷன் ஸ்டோரி என்னன்னா, ஒன்றும் இல்லைங்க. நம்ம ஏதோ ஒரு இடத்துல நேரத்தை செலவழிச்சிட்டு இருக்கோம். எதுக்காக செலவழிக்கிறோம்னு சொல்லிட்டு எப்பவுமே யோசிக்காதீங்க. நீங்க இன்னைக்கு செலவழிக்கிற ஒவ்வொரு விஷயமும் நாளைக்கு ரிசல்ட்டா இருக்கும். I think இப்போ ரீசன்ட் டைம்ஸ்ல நான் நிறைய சக்சஸ் மீட்ல பார்த்தது என்னன்னா, சார் நான் இதுக்காகவே டெடிகேஷனா உட்காந்துட்டு அதனால தான் என்னால் கிளியர் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப இன்னிலிருந்து ஒரு விஷயத்துங்க, ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டீங்க, லைவுக்குன்னு ஒன்று கொடுத்துட்டீங்கன்னா அந்த லைவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்பதான் உங்களுக்கு டோப்பமைன்னு ஒரு சுரப்பி சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்போ கடைசி வரைக்கும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு group one, group four, group two மூணு எக்ஸாமும் பயனுள்ளதா இருக்கும்ன்றத சொல்லிடுறேங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி. Thank you, thank you, thank you guys.